நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உறவினர்களாக இருக்கக்கூடிய மனதில் வன்மத்தை வைத்துக்கொண்டு வெளியில் நல்லவர்கள் போல் நடித்து தனக்கு பிடிக்காத எதிரிகளை பழிவாங்குவதற்காக ஒரு சில தவறான நபர்களின் தொடர்பினால் உணவில் மருந்து வைத்து கொடுப்பது என்கின்ற கெட்ட வேலை செய்து தாங்கள் எதிரியாக நினைக்கக்கூடிய நபர்களை பழிவாங்கக்கூடிய நபர்கள் ஒரு சில இடங்களில் இருக்கின்றார்கள். இது போன்ற நபர்கள் வைத்து கொடுக்கக்கூடிய அந்த மருந்தானது ஒருவருடைய உடல்நிலை, மனநிலை இவற்றை வெகுவாக பாதிக்கும். தவறான சில முறைகளை பயன்படுத்தி தயார் செய்து தரப்படக்கூடிய அது போன்ற பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மருந்து உங்கள் உடம்பிலோ அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்கள் உடம்பிலோ இருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தையும் நீக்கி அந்த மருந்தையும் வெளியேற்றக்கூடிய முறிவு மருந்து பொடி பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றுவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். இன்று நாம் பதிவேற்றம் செய்யக்கூடிய இந்த காணொளியானது பல அன்பர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இதில் வரக்கூடிய முறிவு மருந்தானது எம்மிடம் கிடைக்கின்றது. எம்மிடம் வாங்க விரும்பாத அல்லது எங்களுக்கு தெரிந்த இடத்தில் வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தாலும் நீங்கள் அந்த மருந்தினை வாங்கி பயன்படுத்தி பாதிக்கப்பட்ட நபர்களை உயிருக்கு ஆபத்தில்லாமல் கண்டிப்பாக பாதுகாக்க முடியும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கெட்ட நோக்கத்துடன் ஒரு மனிதருக்கு கொடுக்கப்பட்ட இடுமருந்து அவருடைய உடம்பில் தங்கி சரியாக சாப்பிட முடியாமல், தூங்க முடியாமல், கண்கள் கருவளையம் விழுந்து நெஞ்சுக்கூட்டில் எலும்பு தெரியும் அளவிற்கு ஒரு நபரை மாற்றிவிடும். சில நபர்கள் இந்த மருந்தினுடைய அதீத தாக்கத்தினால் லேசான மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைக்கும் சென்று விடுவார்கள். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடிய செயலாகும். இதை தெரிந்தே ஒரு சிலர் செய்திருப்பார்கள். உறவுகளாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் ஒருவரை பழிவாங்குவதற்காக செய்யக்கூடிய இந்த செயலானது மிகவும் பாபகரமான செயல். இவ்வாறு இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட நபர்களை அந்த மருந்தினுடைய கடுமையான வீரியத்திலிருந்து காப்பாற்றி அந்த மருந்தும் அவர்களுடைய உடம்பிலிருந்து வெளியேறச் செய்யக்கூடிய 8 வகையான விஷ வசிய இடுமருந்து இந்த 3 விதமான கெட்ட வேலைகள் ஒரு மனிதனுடைய உடம்பில் நடந்திருந்தாலும், அவற்றால் ஏற்பட்ட பாதிப்பு வெகு நாட்களாக இருந்தாலும், அதை முறிக்கக்கூடிய 8 வகையான விஷ முறிவு, வசிய மருந்து முறிவு இவற்றிற்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி அவற்றை நிழலில் மட்டுமே உலர்த்தி பொடியாக தயார் செய்து தேவைப்படும் நபர்களுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் நாம் கொடுத்து வருகின்றோம். அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நபர்கள் நாம் சொல்லுகின்ற முறையில் தேன் அல்லது வெந்நீரில் கலந்து சாப்பிடும் பொழுது அவர்கள் உடம்பில் இருந்த மருந்து வெளியேறி வந்துவிடும். அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறைந்து உடல் ஆரோக்கியம் மேன்மையாகுவதையும் உடலில் நல்ல சில மாற்றங்கள் ஏற்படுவதையும் நீங்கள் உங்கள் கண்ணாலேயே காண முடியும். எந்த விதமான மிகப்பெரிய லாப நோக்கமும் இல்லாமல் நமது காணொலியை காணக்கூடிய அன்பர்களுக்கும் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் மிகவும் குறைவான கட்டணத்தில் நாங்கள் இந்த மருந்துகளை உங்களுக்கு கொடுக்கின்றோம். இது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த மருந்துகளை சாப்பிடும் பொழுது 3 நாட்கள் மட்டும் புளி காரம் சேர்க்காத பத்தியம் இருக்க வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், மீண்டும் உங்களுக்கு அது போன்ற பாதிப்புகள் வராமல் நாம் கொடுக்கக்கூடிய மருந்தானது தடுத்துவிடும். உள்ளே இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களையும் வெளியே தள்ளிவிடும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.